வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ரெசிபி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். எக் நூடுல்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கான வீடியோவில் சிம்பிளாக கிளியராக பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு வெளியில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் செஞ்சு கொடுக்குறது ரொம்பவே நல்லது. ஒரு ஹேர் கேர் டிப்ஸு கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். கூடவே ஈவினிங் நடந்த ஒரு சின்ன சின்ன விலாகும் உங்களுடைய பகிர்ந்துக்கிறேன். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நூடுல்ஸ் பண்ணுறதுக்காக தண்ணி வேக வச்சேன். அதுக்குள்ளே லேசாக அடி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு தம்பி பார்த்துட்டு வரக்குள்ளே. அதனால் உடனடியாக ரொம்ப எடுக்காமல் மேலால் மட்டும் எடுத்துகிட்டு நூடுல்ஸை மட்டும் தனியாக மாற்றி வச்சுட்டேன். நூடுல்ஸ் வேகும் போதே உப்பும் ஆயிலும் அப் ஊற்றிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று நூடுல்ஸ் ஒட்டாது. அது வீடியோ எடுக்க நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் எப்பவும் போல் ஆயில் ஊற்றிட்டு, ஆயில் தேங்காய் எண்ணெய் எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஆயில் விட்டதுக்கப்புறமே ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, வெங்காயம், பச்சை மிளகா ஃப்ரெண்ட்ஸ் இதை நல்லா போட்டு வணக்கிக்கோங்க. லாஸ்ட்டாக கருவேப்பிலை போடுங்க. வெங்காயம் போட்டதுக்கு அப்புறம் கருவேப்பிலை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கருவேப்பிலை அந்த ஃப்ளேவர் கடைசி வரை இருக்கும். ஃபஸ்ட்டு பூண்டை வந்து நல்லா தட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து கொஞ்சம் தானே பண்ணுறோம் இல்லைங்களா, இதுக்கு போய் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் அரைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நான் இந்த இடிகள் வச்சுருக்கேன். இடிகள்லேயே கண்டிப்பாக ஃபைன் பேஸ்ட்டாக கிடைக்கும். மோஸ்ட் ஆஃப் the time நான் இடிகள் தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சத்துக்கெல்லாம் வந்து மிக்சியில் போட மாட்டேன். இன்ஸ்டண்ட்டாக நான் வந்து உடனடியாக அப்போவே செஞ்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் குழந்தைங்களுக்கு கொடுப்பேன். நல்லா பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதிக தக்காளி போடாதீங்க, புளிப்பாக இருக்கும். சின்ன தக்காளி ஒன்று போடுங்க. ஏன்னா நம்ம டொமேட்டோ சாஸ் ஊற்ற போகிறோம், அதனால் ஒரு தக்காளி போதும். லேசாக ஃப்ளேவருக்கு தான். ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ரொம்ப அதிகமாக காரம் வேண்டாம் குழந்தைங்களுக்கு, ஏன்னா நம்ம வீட்டில் குட்டீஸ் சாப்பிட்றாங்க இல்லையா. ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு பவுடர் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே போடலை. மிளகாத்தூள், கரம் மசாலாவும். இதோடு நம்ம வந்து இன்றைக்கி சாஸெல்லாம் சேர்க்க போகிறோம். சாஸெல்லாம் அதிகமாக சேர்க்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வினிகர் வந்து ஒரு அரை மூடி வினிகர் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் டொமேட்டோ கெச்சப் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் சோயா சாஸ் ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் சில்லி சாஸ் சில்லி சாஸ் வந்து ஒரு ஸ்பூன் ஒரு கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். ஏன்னா இது அதிகமாக ரொம்பலாம் காரம் இருக்கிறதில்ல. இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணும்போது அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். ரொம்ப அதிக தீயில வைக்காதீங்க. இதோட பச்சை மண வாசல்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் மேலே வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு ஆல்ரெடி வந்து நம்ம வேகும்போது கொஞ்சம் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் அதை வடித்து வச்சதையும் சேர்த்து இதோட ஆட் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நம்ம egg rice, egg noodles, egg ரைஸில் எக் நூடுல்ஸ் தான் பண்ண போகிறோம். எக்கு வந்து நம்ம தனியாக வதக்கிக்க போகிறோம். எங்களுக்கு அப்படி பண்ணாதான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருக்கு. இதோடய சேர்த்து பண்ணுறதை விட தனியாக வதக்கி போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். முட்டை மட்டும் குழந்தைங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கீழேருந்து மேல் நோக்கி மிக்ஸ் பண்ணாதான் ஒன்றோடு ஒன்று உடையாது.
ஆல்ரெடி என்னோடய நூடுல்ஸ் வந்து கொஞ்சம் உடஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றங்காட்டி நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வேக வச்சுருக்கேன். கொஞ்சம் காரமாக இருக்குது, அதனால் கோகோனட் ஆயில் வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா காரமாக இருந்தால் நம்ம பவுல் சாப்பிடுவாங்க, சாரா குட்டி சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து காரம் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ அதனால் நான் வந்து கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். மீடியம் ஃப்ளேமில் கூட வேணாம், லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டூ டு த்ரீ செகண்ட்ஸ், ஒரு ஃபைவ் செகண்ட் வரையும் கூட நீங்கள் விடலாம். அடி பிடிக்காதபடி நல்லா நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா நம்ம போட்ட மசாலா, நூடுல்ஸு, கோகோனட் ஆயில் எல்லாம் நல்லா கலந்துரும், உப்பு எல்லாமே கலந்துரும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மாற்றி வச்சிடலாம். இதுக்கப்புறம் நம்ம முட்டையை தனியாக வந்து வறுத்து எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் ஆயில் மட்டும் விட்டுட்டு நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். எதுக்காக இந்த ஆயில் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முட்டையை நம்ம டைரெக்டாக போடும்போது சம்டைம்ஸ் வந்து பேனில் அப்படியே ஒட்டிக்கும். இது பழைய பேன் வந்து இது என்னங்கிட்ட இருக்கிறது. ஸோ இது வந்து மீன் வறுக்கிறதுக்கு, இந்த மாதிரி முட்டை வறுக்கிறதுக்கு மட்டும் வச்சுருக்கேன். ஸோ அதனால் ஆயில் விட்டு நம்ம பண்ணும்போது அதிகமாக ஒட்டாது. நாலு பேருக்கு நாலு முட்டை நான் போட்டிருக்கேன். நீங்கள் நாலு, அஞ்சு, ஆறுன்னு எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணலை, வெறும் முட்டை தான் போட்டிருக்கோம். தேவையான அளவு உப்பும் அதுக்கப்புறம் பெப்பர் பவுடரும் ஆட் பண்ணியிருக்கேன். பெப்பர் பவுடர் கூட அளவாக போடுங்க. ஆல்ரெடி கொஞ்சம் காரமாக இருந்தங்காட்டி குழந்தைங்க இருந்தால் அளவாக போடுங்க, பெரியவங்க இருந்தால் பெப்பர் பவுடர் கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் லேசாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி பார்க்கணும். எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடியில் வந்து ஒட்டிடக்கூடாது. இது வந்து கரியாமல் பண்ணணும், அதுதான் டாஸ்க்குன்னு வச்சுக்கோங்களேன். புதுசாக பண்ணுறவங்களுக்கு, ஆல்ரெடி சமைக்க தெரிஞ்சவங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எனக்கு ரெண்டு மூணு டைம் நான் செஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கு நல்லா வந்துச்சு. ஸோ அதனால் நீங்களும் ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை வந்து உடையவும் கூடாது, ஆனால் லைட்டாக அங்கங்கே கொஞ்சம் பெரிய பீஸாகவும் தெரியணும், கறியவும் கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. வெந்திருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், மெயினாக முட்டை வெந்திருக்கணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதிகம் வந்து ஹை ஃப்ளேமில் வேண்டாம். இதுக்கப்புறம் இந்த நூடுல்ஸோட இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக வந்து நமக்கு முடிஞ்சிச்சு. வெஜிடபிள்ஸ் எல்லாம் போடுவோம். இது வந்து எக் நூடுல்ஸ் மாதிரி இருக்கும், கொஞ்சம் சிம்பிளாக நம்ம முடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்த வெஜிடபிள்ஸும் போடலை, வெறும் எக்கு மட்டும் போட்டு எக் நூடுல்ஸ் பண்ணிக்கிட்டோம். காரம் வந்து லைட்டாக கொஞ்சம் காரம் இருந்துச்சு, மற்றபடி டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரெண்டு குட்டீஸும் நல்லா சாப்பிட்டாங்க. என் வாய்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் எதுவுமே பிடிக்க மாட்டேங்குது. பார்க்கவும் நல்லா இருந்துச்சு, சாப்பிடவும் நல்லா இருந்துச்சு. வாங்க பவுல் எப்படி சாப்பிட்றான்னு பாருங்கள். தட்டு எடுத்துகிட்டு அந்த வடச்சட்டியை தனியாக கொண்டு வந்து வச்சங்காட்டி அதுலேருந்து கொஞ்சம் போடுங்க கொஞ்சம் போடுங்கன்னு காட்டிகிட்டே இருந்தாங்க. சாரா குட்டி முட்டை பவுல் வந்து சாராவோட முட்டை எடுத்துட்டங்காட்டி அவங்க திரும்பி அந்த பக்கமே உட்காந்துட்டாங்க. நம்ம தட்டில் வந்து கை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் பாருங்களேன், ஊஞ்செல்லாம் எப்படி ஆடிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? நடுவில் தவிர எல்லா பக்கமும் உட்காடுறாங்க. ஊஞ்சல் ஒன்று அவளுக்கு கிடச்சிச்சு, அந்த தொட்டிலே தான் அவங்க ஆடுறாங்க, டிவி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஆடி டயர்டாகி ரெண்டு பேரையும் நான் தூங்க வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து ஹேர் கேர் பார்க்க போகிறோம். ஏன்னா இவங்க முழிச்சிருந்தாங்கன்னா நம்மளை எதுவுமே செய்ய விட மாட்டாங்க. இப்போயே பவுல் வந்து அழுதுகிட்டே இருந்தார். சமைக்கும் போது எழுந்துட்டார். ஒரு கொஞ்ச நேரம் தூங்கின மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து மிக்ஸ் பண்ணி இது பண்ணும்போதே அவர் எழுந்துட்டார். ஒரு ஃபிஃப்டி டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கூட பகலில் பவுல் தூங்குறதே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். சாரா குட்டி கூட நல்லா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே தூங்கிடுறாங்க. நம்ம வந்து தண்ணி அடுப்பில் வந்து தண்ணி வச்சதுக்கப்புறம் ஃப்ளாக்ஸீட் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் உங்கள் ஹேர் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் லைட்டாக லென்த்தாக இருக்கிறங்காட்டி நான் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா சின்ன ஸ்பூன் அளவு ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கிட்டாலே போதுமானது. நல்லா கொதிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வேண்டாம். ஒரு கொதி வந்த உடனேவே மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. மீடியமுக்கு அப்புறம் லோ ஃப்ளேமுக்கு வச்சுருங்க. ஏன்னா வந்து அப்படி நீங்கள் வச்சாதான் வந்து அடி பிடிக்காது, அடியில் வந்து அந்த ஃப்ளாக்ஸீடே ஒட்டிக்கும். அதனால் வந்து நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா வந்து தண்ணி நல்லா வற்றி வந்துடுச்சு. நல்லா அப்படி ஜெல்லு பதத்துக்கு வந்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஓவர் ஜெல்லு வேண்டாம், அப்புறம் புளியும் போது தனியாக வராது. ஏன்னா ஃப்ளாக்ஸீட் நம்ம யூஸ் பண்ணுறோம். என்ன யூஸ் பண்ணுறோன்னு சொல்லலை பார்த்தீங்களா, பேசிகிட்டே. ஃப்ளாக்ஸீட் ஆலிவ் விதை ஃப்ரெண்ட்ஸ். இதில் அதிகப்படியாக விட்டமின் இ இருக்குது. பாருங்கள், நம்ம பவுல் குட்டி வந்து எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு என்னை தூக்கு, என்னை தூக்கலைன்னொடனே படுத்துட்டாரு. ஸோ அதனால் அதிகப்படியான விட்டமின் இ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஹேர் க்ரோத்துக்கு, ஹேர் ட்ரை ட்ரையாக இருக்கு இல்லைங்களா அந்த ஹேருக்கும், அதுக்கப்புறம் ஹேர் ஃபால் இருக்கிறவங்களுக்கும் நல்ல வந்து ஹேர் பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். எனக்கு வந்து ஃப்ளாக்ஸீட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ்க்கு மேலே நான் இப்போ போட்டுட்ருக்கேன். அதுக்கு மேலேயே போட்டிருப்பேன். ஏன்னா தம்பி பிறந்து ஒரு ஆறு மாதத்துக்கு மேலேருந்தே ஃப்ளாக்ஸீட் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதிக ஹேர் ஃபால் இருந்தது, அப்புறம் ஸ்ப்ளிட்டன்ஸும் இருந்தது. நல்லாவே ஒரு அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் அதனால் அடிக்கு ஒருக்கா வந்து ஃப்ளாக்ஸீட் யூஸ் பண்ணுவேன். நல்லா வந்து ஜெல்லு மாதிரி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி காட்டன் கிளாத்து, அந்த காட்டன் துண்டு இல்லை பனியன் கிளாத் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். பனியன் கிளாத்தில் கூட நல்லா வரும். ஜெல் மட்டும் தனியாக வந்துடும். லேசாக சூடாக இருக்கும்போதே வந்து நீங்கள் இந்த ஜெல்லை வந்து எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து எடுத்தாலும் கை சுற்றும், ஆறுனதுக்கப்புறம் எடுத்தாலும் இந்த அளவுக்கு ஜெல் கன்சிஸ்டன்சி வராது. லேசாக சூடாக இருக்கும்போதே நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். நல்லா வலு வலு வலுன்னு இருக்கும். இதுக்குள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து பளிச்சுன்னு நம்ம வந்து பிழிஞ்சு எடுத்துடலாம்.
நமக்கு வந்து இது ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். வீக்லி ட்வைஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஹேர் ஃபாலை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும். என்னால் வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ண முடியல, எனக்கு எப்பப்போ டைம் கிடைக்குதோ நான் அப்பப்போ யூஸ் பண்ணுறேன். நான் வந்து முன்னத்து நாள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கூட மறுநாள் கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஒன் ஆர் டூ டேஸ் மட்டும் வச்சுக்கோங்க. இந்த விதையை அப்படியே வந்து பேஸ்ட் பண்ணி ஃபேஸுக்கு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேஸ் நல்லா இன்ஸ்டன்ட் க்ளோவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கட்டாயமாக ஹேர் ஆயில் வச்சுக்கணும். ட்ரை ஹேரில் எந்த ஒரு பேக்கும் போடாதீங்க. நல்லா ஹேர் ஆயில் வச்சுட்டு நல்லா தலையை முடிய சிக்க எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து நல்லா ஃப்ளாக்ஸீட் ஜெல் எடுத்து அப்ளை பண்ண ஆரம்பிங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து நல்லா அப்ளை பண்ணணும். ஏன்னா இது வந்து ஜெல் பதத்தில் இருக்கிறங்காட்டி ஹேர் ஸ்கேல்ப்புக்குள்ளே நல்லா போகணுங்காட்டி நல்லா மசாஜ் கொடுக்கணும். நான் வந்து ரொம்ப ரஃப்பாக பண்ணலை, கொஞ்சம் வீடியோவை ஸ்பீட் பண்ணங்காட்டி உங்களுக்கு வந்து ஸ்பீடாக தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி நான் வந்து பொறுமையாக தான் பண்ணுறேன். நல்லா ஃபுல்லாக மசாஜ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரண்ட்டு பேக்கு முன்னாடி ஹேரெல்லாம் நல்லா முன்னாடி போட்டு எல்லா இடமுமே நீங்கள் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேர் வரையும் நம்ம போடலாம். ஸ்கேல்ப்லேருந்து வேர் வரையும் போடலாம். எல்லா இடமும் நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணாதான் ஜெல் வந்து நல்லா அப்ளை ஆகும். அதை வந்து மறந்துடாதீங்க. இன்றைக்கான டிப்ஸை நான் இங்கேயே சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஹேர் கேர் போட்டங்காட்டி நம்ம ஹேர் கேர் டிப்ஸே சொல்லிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹேர் கேர் டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து அதிக ஹேர் கிடையாது. ஆனால் வந்து நான் வந்து கொஞ்சம் பாப் வெட்டி அந்த முடி தான் வளர்ந்துருக்கு ஆஃப்டர் மேரேஜு. அது மெயினாக வந்து பவுல் பிறந்ததுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஹேர் கேர் டிப்ஸ், ஆனியன் போடுறது, ஃப்ளாக்ஸீட் போடுறது, அதெல்லாம் போட்டு தான் வந்து கொஞ்சம் வந்து முடியை வளர்த்திக்கிட்டேன். ஒரு சில பழக்கத்தையெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் உங்களால் முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து தலைக்கு குளிக்கிறேன் அப்படின்னாவே ஆயில் இல்லாமல் தலைக்கு குளிக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் இல்லாமல் குளித்தோம் அப்படின்னா தலை ரொம்ப ட்ரை ஆயிரும், வறண்டு போயிடும். ஸோ அதனால் ஆயில் இல்லாமல் தலைக்கு குளிக்க மாட்டேன். இது டிப் நம்பர் ஒன். ரெண்டாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தலை குளித்த உடனேவே தலை சீவ மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் தலையில் சீப்பு போடுவேன். சீப்பு போடுறதுக்கு முன்னாடி விரலாலே கோதி எல்லா சிக்கும் எடுத்துடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே கம்பல்சரி சிக்கு எடுத்ததுக்கப்புறம் தான் சீப்பை தலையில் வைப்பேன். அது பெரிய பல்லு சீப்பில் சீவினதுக்கப்புறம் சின்ன பல்லு சீப்பில் சீவுவேன். டெய்லி வந்து ஒரு ரெண்டு டைமாவது தலையை வந்து கோம் பண்ணிப்பேன். ஏன்னா வந்து நல்லா வந்து கோம் பண்ணோம்னா நல்லா தலையை சீப்பு வச்சு சீவி விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகி நியூ ஹேர் வந்து க்ரோத் ஆகும் டாக்டர்ஸே அட்வைஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் கண் கட்டாயமாக வந்து டூ டைம்ஸ் முடிஞ்சால் கம்பல்சரி டூ டைம்ஸ் தலை சீவிடுவேன். இல்லைன்னா ஒரு ஒன் டைமாவது தலை சீவுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் கட்டாயம் தலைக்கு எண்ணெய் வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹேர் க்ரோத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஹேர் க்ரோத்துக்கு எண்ணெயே தேவையில்லைன்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எனக்கு உண்மையோ உண்மை இல்லையோ, எண்ணெய் வைக்கலைன்னா ட்ரை ஹேர் பயங்கரமாக சிக்காயிடும். சிக்காகிறது மட்டும் இல்லாமல் இருக்கிற ட்ரை ஹேர் இன்னும் ட்ரை ஆகிடும், ஸ்ப்ளிட்டன்ஸ் வர ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நீங்கள் கட்டாயமாக தலைக்கு எண்ணெய் வையுங்க. யார் சொல்கிறது கேட்காதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. அட்லீஸ்ட் குளிக்கிறதுக்கு முன்னாடியாவது வைங்க. எவ்ரிடே ஒரு கொஞ்சம் ஆயிலாவது அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்களும் கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு நிறைய டிப்ஸ் கொடுக்குறேன். ஃபுல்லாக அப்ளை பண்ணதுக்கப்புறம் தலையில் இந்த மாதிரி ஒரு துணி கூட கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் கூட வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து forty five to one hour forty five minutes to one hour வச்சுருந்தேன். வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குளித்தேன். பாருங்கள், நான் ரெண்டு நல்லா ஷாம்பு போட்டு நல்லா ட்ரையாக வாஷ் பண்ணியிருக்கேன். மறுநாள் கட்டாயமாக எண்ணெய் வச்சுருங்க. ஏன்னா நம்ம ட்ரையாக வாஷ் பண்ணங்காட்டி நார்மல் டைமில் கம்மியாக ஷாம்பு போடுவேன். ஏதாவது பேக் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக ஷாம்பு போட்டுருவோம். ஸோ அதனால் ட்ரையாக இருக்குது. மற்றபடி ஸ்மூத்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போட போட நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். கொஞ்சம் கர்லி ஹேர் தான் எனக்கு, கொஞ்சம் சுருட்ட முடி மாதிரி தான். ஸோ அதனால் எந்த வந்து ட்ரை ஹேரும் கூட நானும் வந்து போட்டேன். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஹேர் கேர் டிப்ஸு, இன்றைக்கான டிப்ஸு. அதுக்கப்புறம் ஈவினிங் என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, துணியெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு அந்த துணியெல்லாம் மறுபடியும் மாற்றி காய போட்டேன். வீடியோக்காக இது எடுத்திருந்தேன். வீடியோக்காக எடுத்துகிட்டு அப்படியே வேலையை செஞ்சிடறோம் இல்லைங்களா, அதனால இந்த ஷார்ட்ஸ் வீடியோ மேக் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ எடுத்தேன். அது இதோடு அப்படியே அட்டாச் பண்ணிட்டேன். ஈவினிங் தான் வந்து நான் காஞ்ச துணியெல்லாம் எடுத்துகிட்டு இந்த துணியெல்லாம் எல்லாத்தையும் காய போட்டேன். காய போட்டுட்டு துணியெல்லாம் மடிச்சுட்டு பாத்திரம் அவங்க அப்பா கொஞ்சம் கழுகிட்டு பாதி விட்டுட்டாரு. அவர் தான் கழுவி கொடுத்தாரு, பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். பேலன்ஸ் பாத்திரத்தை நான் பளிச்சுன்னு கழுகிட்டேன். அடுப்பெல்லாம் தொடச்சி அந்த வேலையும் நமக்கு பெருசாக இருக்கும் இல்லைங்களா. பாத்திரம் பாதி கழுவி கொடுக்கறதே பெருசு, அதுக்கு மேலே நம்ம எதுவும் பேசக்கூடாது. பாதியில் முக்கால்வாசியே கழுவி கொடுத்துட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ இவ்வளோ தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். எனக்கு என்ன மனசில் இருக்கோ, எனக்கு என்ன உங்களுக்கு டிப்ஸ் சொல்ல முடியுமோ அதை நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எதாவது டவுட்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டுக்கு டிஃபன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தோசையும் சாம்பாரும் தான் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு அவங்க அப்பா நைட் ஷிஃப்ட்டுக்கு டிஃபன் கொடுத்து அனுப்பிச்சிட்டு இவங்களுக்கு ரெண்டு தோசையை ஊற்றி வயிற்று கொடுத்துட்டு பால் கொடுத்துட்டு படுக்க வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான ரொட்டீன் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் கொடுத்த ஹேர் டிப்ஸ் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கும் பயனளிக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. Okay friends, love you guys, bye, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.